அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டி குறுகத் தரித்த குரல்.
ஜெய் ஸ்ரீராம். ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு வணக்கம். அமெரிக்காவில் ஸ்டீஃபன் ஆர் கவே அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். அவர் மேனேஜ்மெண்ட் குரு அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் எழுதின புத்தகத்தின் பேர் seven habits of highly effective people அப்படின்னு எழுதினார். ஆற்றல் வாய்ந்தவர்களின் ஏழு முக்கிய பழக்கங்கள் அப்படின்னு அது தமிழாக்கமும் வந்திருக்கு. அந்த புத்தகம் சொல்ல சொல்றாருன்னா, அமெரிக்கர்கள் நாம் என்ன செஞ்சிட்டோம், அதிகமாக பர்சனாலிட்டி அப்படிங்கிறதுக்கு முக்கியத்துவம் கொடுத்ததுல பர்சனாலிட்டி எத்திக்ஸ் அப்படிங்கிறத ரொம்ப கவனம் செலுத்துகிறோம். Public speaking skill, management skill, manipulation skill, influencing skill, அதாவது அடுத்தவனை எப்படி கவர்ந்து கவிழ்க்கலாம், அதன் மூலம் ஜெயிக்கலாம் என்பதைத்தான் பர்சனாலிட்டி அப்படின்னு நாம் ரொம்ப சொல்லிட்டோம் அதிகமாக. ஆனால் அது உண்மையான வளர்ச்சி கொடுக்கல. ஒரு மனுஷனுக்கு உண்மையான பூர்ணமான வளர்ச்சி எது கொடுக்கும்னு சொன்னால் கேரக்டர் எத்திக்ஸ் தான் கொடுக்கும். பர்சனாலிட்டி எத்திக்ஸை விட கேரக்டர் எத்திக்ஸ் தான் சிறந்தது அப்படின்னு சொல்லி அவர் இந்த புத்தகத்தை ஆரம்பிக்கிறார். அது அவர் எழுதுவதற்கு காரணமாக இருந்தது அவருக்கு அன்றைக்கு அவர் வாழ்ந்த காலகட்டத்தில் தொண்ணூறுகளில் புத்தகம் எழுதப்பட்டது. அவர் ஒரு மூன்று ஆண்டுகளுக்கு முன்னால் இறந்து போனார். அமெரிக்காவில் இருந்த சுய முன்னேற்ற ஆசான்களில் பலர் பாரத நாட்டிலிருந்து அங்கே சென்றவர்கள். அவருக்கு பதஞ்சலி யோக முறை, உபனிஷத், பகவத்கீதை ஆகியவற்றை அறிமுகப்படுத்தும் பொழுதுதான் அவருக்கு ஒழுக்கம் என்பது வாழ்க்கைக்கு எவ்வளவு தேவை, அறிவு ஆற்றல் என்பதை தாண்டி ஒழுக்கம் என்பது இருந்தால்தான் ஒருவனுடைய ஆளுமை முழுமை பெறுகிறது என்று உணர்ந்து, அதன் பிறகு அவர் வந்து பல்வேறு நிர்வாகத்தை கவனித்துவிட்டு குறிப்பெடுத்து the seven habits என்று அவர் ஒரு வழிமுறை கொடுத்தாரு. அதுக்கான பயிற்சியும் கொடுத்தாரு. அந்த பயிற்சிக்கு இந்திய ரூபாயில ஒன்னேகால் லட்சம் ரூபா கொடுத்து அந்த பயிற்சியை எடுத்துக்கலாம். எதுக்கு? ஒழுக்கம்தான் வாழ்க்கையில் சிறந்தது என்பதை தெரிந்து கொள்வதற்கு, நடைமுறைப்படுத்துவதற்கு இப்படி பயிற்சி எடுத்துக்க வேண்டியது இருந்தது. அது காரணம் என்னன்னு சொன்னால், அமெரிக்கர்கள் என்பதே வந்து நாடு பிடுங்கிய நாடு சொல்லுவாங்க. அதாவது பூர்வகுடிகளாக இருந்தவர்களிடமிருந்து பிடுங்கிய நாடு அமெரிக்கா. அங்கே போனவங்க அடித்து பிடுங்கினாங்க. ஆகவே போட்டா போட்டி இருந்தது. ஒன்னா வீழ்த்தி ஜெயிக்கணும்னு இருந்த காலத்தினால அவங்க அப்படி சிந்திச்சாங்க. ஆனால் பாரத நாட்டில் நேரு மாறு. ஏன் உபனிஷத்தும் பதஞ்சலி யோக சூத்திரமும் அறிந்து கொண்டு ஸ்டீஃபன் கவே உணர்ந்தார் சொன்னா, இங்கே பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளாக வாழ்ந்து வாழ்ந்து மனித சமுதாயம் எப்படி சிறப்பாக இருக்க முடியும் அறிந்த காரணத்தினாலே பாரத நாட்டு கல்வி முறையில் ஒழுக்கத்தை அடிப்படையாக வைத்தார்கள். ஒழுக்கம் இருந்தால்தான் கல்வி வரும், மனிதன் சிறப்பாக வாழ முடியும் என்று அறிந்த காரணத்தினால்தான் இங்க ஒழுக்க கல்வியை முதன்மையாக வைத்தார்கள். அதுவும் குருகுலத்துக்கு போனா மாணவன் மிக பணிவோடு ஆசிரியருக்கு பணிவிடை செய்து நேர்மையாக வாழ்ந்து வருகின்ற பொழுதுதான் அவனுக்கு ஞானத்தை பெறுகின்ற பக்குவம் வந்திருக்கிறது. ஆகவே உனக்கு இனி நான் கல்வி தருகிறேன் என ஆரம்பிப்பாராம். ஆனால் மக்காலே கொடுத்த கல்வி எப்படின்னா, புத்தகமாக வரும், மனப்பாடம் பண்ணணும், பரீட்சை வைப்பாங்க, அங்கே போய் எதுவும் எழுதணும், மார்க்கு கிடைக்கும், பட்டம் கிடைக்கும். அப்படி பட்டம் வாங்கியவன் படித்தவனா என்றால் பாரத நாட்டு வழிமுறைப்படி அவன் படித்தவன் அல்ல, படிக்காதவன் தான். ஏட்டுச் சுரைக்காய் என்று நாம் சொல்லுகின்றோம். படித்தவன் என்றால் பண்பை படித்தவன், அன்பை படித்தவன், மனிதத்தை படித்தவன், சான்றாண்மையை படித்தவன். இதைத்தான் படித்தவன் நம்ம சொல்றோம். இல்லைன்னா மற்றது ஏட்டு சுரைக்கான்னு சொல்லி நம்ம தள்ளி விடுறோம். ஆக ஒழுக்கம் என்பதுதான் பாரத நாட்டின் அடித்தளம் என்பதைத்தான் ஐயன் திருவள்ளுவர் சொல்லுகின்றார். எப்போ ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னாலே சொன்ன விஷயத்தை தான் இந்த இருபதாம் நூற்றாண்டு முடிவிலே ஸ்டீஃபன் ஆர் கவே என்பவர் கேரக்டர் எத்திக்ஸ் என்று சொல்லி பயிற்சி வகுப்பு கொடுத்தார் என்பதை அறிந்தேன். அந்த வகையில் சொன்னால் எனக்கு வள்ளுவர் மீது அதிகம் ஆர்வதற் ஆர்வம் வருவதற்கு முக்கியமான காரணம் சொன்னால் ஸ்டீஃபன் கவே தான். ஏன்னா இந்த புத்தகத்தை வாங்கி படித்து பயிற்சி எடுக்கும்போது கேரக்டர் எத்திக்ஸா இது தான்ப்பா நான் வள்ளுவர் சொல்லியிருக்காருன்னு சொல்லி தான் நான் வள்ளுவரை படிக்க ஆரம்பித்தேன். அப்போது திருவள்ளுவர் என்ன சொல்லுகிறார் என்பதை நாம் இப்போது அறிந்து கொள்ளலாம். ஒழுக்கம் விழுப்பம் தரலான், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் என்று பதினான்காவது அதிகாரம் ஒழுக்கம் உடைமை என்பதில் நூத்தி முப்பத்தி ஓராவது குறளே சொல்லுகின்றார். ஒழுக்கம் விழுப்பம் என்றால் சிறப்பு. ஒழுக்கம் விழுப்பம் தரலான், ஒழுக்கம்தான் ஒரு மனிதனுக்கு சிறப்பை கொடுக்கின்றது. ஆகவே ஒழுக்கம் உயிரை விட மிகச் சிறந்தது என்று வள்ளுவர் சொல்லுகின்றார். அப்போ எந்த அளவுக்கு பாருங்க, எந்த ஒரு மனிதனுக்கும் உயிர் வாழ வேண்டும் என்கிற ஆசை இருக்கும். தான் உயிர் வாழ்வதற்காக ஏதாவது செய்யணும்னு ஆசைப்படுவான். ஆனால் நம்ம நாட்டில் பாருங்க, அந்த உயிரை விட மேலானது ஒழுக்கம் என்று சொல்லுகின்றார் ஐயன் திருவள்ளுவர். அதுதான் நம்ம மரபா இருக்கு. அப்போ ஒழுக்கம்னா என்ன அப்படி கேள்வி வந்தா, திருடாதே, பொய் சொல்லாதே, பிறரை ஏமாற்றாதே, அது மட்டும் ஒழுக்கம் இல்லை, அது ஒழுக்கம்தான். ஆனால் ஒழுக்கம் என்ற இந்த சொல்லுக்கு அர்த்தம் என்னன்னா வழிமுறை.
மரபு அப்படின்னு சொல்லலாம். அல்லது எது ஒன்றை முறையாக செய்ய வேண்டுமோ அப்படி செய்வதுதான் ஒழுக்கம் என்று ஆகின்றது. ஒருத்தன் திருட மாட்டான், பொய் சொல்ல மாட்டான், பிறருக்கு எந்த விதமான துரோகம் நினைக்க மாட்டான், ஆனால் அவன் வேலையை சரியாக செய்ய மாட்டான் அப்படின்னா ஒழுக்கம் இல்லாதவன் தான். மாணவன் இருக்கான்னா நல்ல மாணவன் தான், அவன் யாருக்கும் கெடுதல் செய்ய மாட்டான், அப்பா அம்மா சொன்னபடி கேட்பான், ஆசிரியர் சொன்னபடி செய்வான், பணிவான மாணவன் தான். ஆனால் புத்தகத்தை தொட மாட்டான், படிக்க மாட்டான் அப்படி என்றால் அந்த மாணவன் கூட ஒழுக்கம் இல்லாதவன் தான். ரொம்ப நல்லவருங்க அவர், அப்புறம் நீங்கள் வேலைக்கு போவாருங்க, ஆனால் அங்கே சரியாக வேலை செய்ய மாட்டாருங்க, அப்போ ஒழுக்கம் இல்லை தான். அப்போ ஒழுக்கம் என்பது ஒழுகு என்கின்ற சொல்லில் வந்தது. ஒழுகு என்றால் செய்கின்ற முறைப்படி செய்தல், ஒழுகுதல். அப்போ எவன் ஒருவன் தான் செய்வதை முறையாக செய்யவில்லையோ அவன் ஒழுக்கம் கெட்டவன். இந்த நல்லது கெட்டது என்பதை தாண்டியும் ஒழுக்கம் என்பது இருக்கின்றது. நம்ம செய்திகள் படிக்கிறோம், இராணுவ வீரர்கள் எல்லையிலே எதிரிகள் உள்ளே நுழைந்து விட்டால் தனியாக நின்றாலும் கடுமையாக போராடுகின்றார்கள். அந்த போராட்டத்திலே சில நேரங்களிலே இராணுவ வீரர்கள் உயிரையும் கொடுக்க தயங்குவதில்லை, உயிரை கொடுத்து நாட்டை காப்பாற்றுகிறார்கள். அப்போ அந்த இராணுவ வீரர் ஒழுக்கம் தவறாமல் இருந்திருக்கிறார். வள்ளுவர் சொன்னபடி உயிரினும் மேலாக தன் ஒழுக்கத்தை, இராணுவ ஒழுக்கத்தை கடைபிடித்தவர் என்பதை நாம் அறிகின்றோம். இதுவும் செய்தித்தாளில் படிச்சிருக்கோம். மாநகராட்சி பேருந்து, சென்னையில் மாநகராட்சி பேருந்து ஒரு இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னால் பூந்தமல்லியிலிருந்து அந்த பேருந்து வந்து கொண்டிருக்கின்றது. வருகின்ற பொழுது அந்த ஓட்டுநருக்கு திடீரென்று நெஞ்சுவலி ஏற்பட்டவுடன் அவர் அந்த பஸ்ஸை நிதானமாக ஓரமாக நிறுத்திட்டு அப்படியே ஸ்டீரிங்கில் விழுந்துட்டாராம். யோசிச்சு பாருங்க, நெஞ்சுவலி ஏற்பட்ட அவர் உடனேயே தன்னுடைய பொறுப்பை உணர்ந்திருக்கிறார். என்னை நம்பி பயணிகள் இருக்காங்க உள்ளுக்குள்ள, அதுவும் காலை நேரம் கூட்டமாக இருக்கிற பஸ்ஸு, அப்போ நான் தாறுமாறாக ஓட்டினா பல உயிர் சேதமாகும் என சொல்லி அந்த நேரத்திலும் கூட தான் ஓட்டுநர் என்கின்ற அந்த பணியிலே ஒழுக்கமாக இருந்து தன் உயிரை கொடுத்து ஆயிரம் உயிர்களை காப்பாற்றியிருக்கிறார் சொல்ல வேண்டும். பள்ளி வாகனம் செல்லுகின்றது, அந்த ஓட்டுநர் தவறாக ஓட்டிய காரணத்தினாலே வளைவிலே அந்த வாகனம் உருண்டு விழுந்து அந்த ஏரியில விழுந்து பல மாணவர்கள் அந்த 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 வாகனத்தில் மாட்டி உள்ளே விழுந்துட்டாங்க. அங்கே சென்ற அந்த ஆசிரியை, நீச்சல் தெரிந்த ஆசிரியை ஆசிரியை உயிரை பணயம் வைத்து பல குழந்தைகளை காப்பாற்றினாள். ஆனாலும் கூட மூச்சிறைக்க ஒரு நேரத்தில் அந்த ஆசிரியை இறந்து விட்டார். அப்போ தன் உயிரை காப்பாற்றி, தன் உயிரை பொருட்படுத்தாமல் பல உயிர்களை காப்பாற்றிய அந்த ஆசிரியை ஒழுக்கமானவர் என்று பார்க்கின்றோம். இப்படி ஒழுக்கம் என்பது நல்லது கெட்டது மட்டுமல்ல, நல்லது பொய் பொய் சொல்றது பொய் சொல்லாம அது மட்டுமல்ல, எது ஒன்றை செய்ய வேண்டுமோ அதன் முறைப்படி செய்வது என்பதுதான் ஒழுக்கம். இப்போ டிசிப்ளின் அப்படின்னு ஆங்கிலத்தை சொல்லலாம். டிஐஎஸ்சிஐபிஎல்ஐஎன்இ என்று சொல்லுகிறோம், டிசிப்ளின் சொல்றோம். இப்போ அந்த எழுத்துக்களுக்கு ஒரு மதிப்பு கொடுத்தா ஏ ஒன்று, பி ரெண்டு, சி மூணு, டி நாலு என்று மதிப்பு கொடுத்து ஜெட் இருபத்தாறு என்று மதிப்பு கொடுத்தால் இந்த டிசிப்ளின் என்கின்ற அந்த ஒவ்வொரு எழுத்துக்கும் எண் கொடுத்து கூட்டினா கூட்டுத்தொகை நூறு வரும். அப்போ டிசிப்ளின் என்பதுதான் முழுமையானது. அதைத்தான் ஒழுக்கம் என்று வள்ளுவர் சொல்கின்றார். ஒழுக்கம்தான் ஒரு மனிதனுக்கு சிறப்பானது. அந்த ஒழுக்கத்தை கடைபிடிக்க உயிரை கொடுக்கும் தயாராக இருக்க வேண்டும் என்று சொல்லுகின்றார். அங்க உயிரை கொடுக்க அவசியம் இல்லை, உயிரை விட அது உயர்ந்தது என்று பார்க்கின்ற பொழுது நாம் அன்றாடம் செய்ய வேண்டிய கடமைகளை, ஒழுக்கங்களை நாம் மறவாது கடைபிடிக்க வேண்டும். அப்படி கடைபிடிக்கின்ற பொழுதுதான் நாம் மனிதனாக வாழ்வதற்கு பொருள் என்று ஐயன் திருவள்ளுவர் இந்த குறள் மூலம் நினைவூட்டுகின்றார். அந்த வகையிலே ஒழுக்கத்தோடு வாழ்வோம், பாரத நாட்டை உயர்த்துவோம். ஐயன் திருவள்ளுவர் திருவடி போற்றி. ஜெய்ஹிந்த்.